உங்கள் பேர்?
ராஜமலைக்குங்க.
நீங்கள் என்ன இது கிழங்கு வெட்டுற தொழில் தான் பண்ணுறீங்களா?
கிழங்கு வெட்டுற தொழிலும் நம்ம காட்டில் அங்கே விவசாயம் இருக்குது. இருந்தால் கூட இந்த ரெண்டு மாதத்துக்கு வந்து சீசனு சீசனு செஞ்சுட்டு போவோம்.
ஆ
தீபாவளி முடிஞ்சு ரெண்டு மாதம் செய்வோம். இப்போ பொங்கல் முடிஞ்சு ரெண்டு மாதம் செய்வோம்.
ஆ எத்தனை மாதம்?
நாலு மாதம் இங்கே கிழங்கு வெட்டுற தொழில் தான். நாலு மாதம்.
நாலு மாதம் இருக்கும்.
ஆமாங்க,
நாலு மாதம் கிழங்கு கிழங்கு ஃபுல்லாக இந்த ஏரியாவில் வெட்டி.
ஃபுல்லாகவே இருக்குது. இது நாலு அஞ்சாறு மாதத்தோட வரும். நாங்கள் நாலு மாதம் வெட்டுவோம். அதுக்கு மேலே வெயில் ஏறிட்டால் கொஞ்சம் முடியாக வீட்டுக்கு போயிடுவோம்.
ம் ம் இப்போது இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வெட்டுறீங்களா இல்லை உங்கள் ஏரியாவில் மட்டும்?
ஆமாம். இந்த ஏரியாவில் தமிழ்நாடு ஃபுல்லாக முழுக்க அங்கங்கே மலையிலேருந்து அங்கங்கே செட்டு இறங்கி கிழங்கு வெட்டுற அனைத்து பேருமே கிழங்கு வெட்டிகிட்டே தான் இருப்போம்.
ம் ம் சரி, இப்போ இது வந்து எவ்வளோ நேரம் வேலை செய்வீங்க அந்த கிழங்கு வெட்டுறது?
ம். இது காலையில் ஆறு மணிக்கே வருவோங்க. ஆறு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வச்சும் பிடுங்குவோம். அப்புறம் அரைக்கிட்டு அப்புறம் சாப்பிட்டு அப்புறம் திரும்பி சாயந்தரம் ஆறு மணி ஆயிருங்க இது ஏற்றி போவேன். அப்போ தான் ஏற்றுனா தான் எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும் கூலிங்க.
ஆஹா, சாயங்காலம் வரைக்கும் செய்வீங்க?
ஆமாம். சாயங்காலம் சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி கூட ஆயிருங்க.
ஆஹா, சரி சரி சரி.
ஆமாம்.
இது ஆ இதுக்கு வந்து இப்போ சாப்பாடெல்லாம் இந்த நிலத்துக்காரங்களே கொடுப்பாங்களா நீங்கள்?
இல்லைங்க, அது நாங்களே அவங்க சாப்பாட்டு காசு இவ்வளோன்னு சொல்லி வண்டிக்கு ஆயிரரூவா அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்க.
ஆ, மொத்தமாக பேசிடுவாங்க.
மொத்தமாக பேசிடுவாங்க. அதில் வந்து எங்களுக்கு வண்டிக்கு ஆயிரரூவா கொடுப்பாங்க. ஒரு லாரி ஏற்றுனா ஆயிரரூவா சாப்பாட்டு காசுங்க.
ஆ
அதில் நாங்கள் ஜாமான் வாங்கி சமைச்சிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து வேலை செய்கிறோங்க.
ஆ சரி. நீங்கள் அதான் எவ்வளோ நேரம் வேலை செஞ்சு நீங்கள் வந்து உங்ககிட்ட விட்டாங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்க, சீக்கிரமாக ஏற்றுறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
நான் ஆமாங்க. சா எங்களை எங்கள் டன்னுக்கு வந்து ஏழ்நூறுவாங்க.
ஆ
இந்த டன்னு எத்தனை டன்னு ஏற்றுறோமோ அவ்வளோ காசுங்க. நாங்கள் இன்றைக்கி பத்து பதினஞ்சு பசங்க கூட சேருவோம், பன்னெண்டு பேர் கூட செய்வோம்.
ஆ
அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து தான் இந்த வேலை செய்யணும்.
திறமையை பொறுத்து.
ஆமாங்க ஆமாங்க.
சில நேரத்தில் வந்து லாஸ் கூட ஏற்படும் இல்லையா?
அது லாஸும் ஏற்படுங்க.
பூமி வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதில் வெட்டுறதுக்கு சில கஷ்டமாக இருக்கும்.
டைட்டாக இருக்கும். அதெல்லாம் பயங்கர கஷ்டம் தாங்க. அதுங்க அந்த கஷ்டத்தை தான் ஏற்பட்டு தான் செய்யணும். அப்போ தான் நம்ம வயிற்று பொழப்பு ஓட்ட முடியுங்க.
ம் ஆஹா ஆ அதுக்கு அது போக வந்துட்டு இந்த கிழங்கு வெட்டிட்டு பிடுங்கி வெட்டி இந்த தண்டெல்லாம் இங்கேயே விட்டுருவீங்களா?
ஆமாம். ம் ம் தண்டெல்லாம் வீசிடுவோங்க.
ஆ,
இந்த கிழங்கு மட்டும் ஏற்றிடுவோம்.
கிழங்கு
கிழங்கு வந்து மண் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் லேசாக தொடச்சி விட்டு இது மட்டும்தான் அங்கே செய்யணுங்க. சாயங்காலம் ஏழு மணி ஆயிருங்க.
ஏழு மணி ஆகிடும்.
ஆயிருங்க.
எப்படி இந்த கோணி பையில் மூட்டை வச்சு இது பண்ணுறீங்களா?
ஆமாங்க. கூடையில் வச்சு அள்ளி மேலே லாரியில் ஏற்றி.
லாரியில் கொட்டுருவீங்க.
ஆமாம், லாரியில் போட்டு தலையில் தான் லாரி வச்சு முன்னாடியில் காட்டில் விட்டு வண்டி அப்புறம் கூடையில எல்லாம் அள்ளி விட்டு உயர கொட்டி தாங்க வேலை செய்யணும்.
தலையில் தான் தூக்கிட்டு போவீங்க? ஆ, டெய்லியும் வேலை இருக்கா உங்களுக்கு?
டெய்லியும் வேலை இருக்குங்க.
இப்போ ஆறு மாதம் முடிஞ்சால் வேறு என்ன வேலை செய்வீங்க?
வேலை நம்ம காட்டுக்கு வீட்டில் போய் இருக்க வேண்டியதாங்க. கொஞ்சம் ரெஸ்ட்டு. டெய்லியும் வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது.
ஆ, கொஞ்சம்
காட்டில் வேலை இருந்தால் வேலை செய்ய வேண்டியதான்.
ம் ம்
இல்லைன்னா அப்புறம் சும்மா அப்படியே இருந்துட்டு அங்கே ஏதோ கிடைக்கிற வேலை அப்படியே ஏதோ செஞ்சுட்டு அப்புறம் இருக்க வேண்டியதான்.
ம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்கிறீங்க.
ஆமாம்.
அந்த கத்தி வேறு வெட்டிகிட்டே இருக்கீங்க.
ஆ
உங்களுக்கு அந்த தோள்பட்டெல்லாம் வலிக்கும், எப்படி அது?
எல்லாம் தான் வலிக்குதுங்க. கஷ்டம் பார்த்தா தான் நாங்கள் வயிற்று குடிப்பு ஓட்ட முடியுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்
அதனால் செஞ்சே ஆகணும். செஞ்சால் தான் இப்போ ஒரு நாலு மாதம் செஞ்சால் தான் ஏதோ ஒரு ஒரு ஐம்பதாயிரம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் நம்ம பொழப்பு ஓட்ட முடியுங்க.
ம் ஓகே.
இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
நீங்கள் எங்கேருந்து எங்கேயாவது தா எங்கேருந்தாவது பயணித்து வந்திருக்கீங்களா இல்லை வந்து இந்த உங்கள் பகுதியிலே இருக்கீங்க?
இல்லைங்க, எங்கே போகுது இல்லைங்க. நான் கொல்லிமலைங்க சார்.
கொல்லிமலை.
ஆமாம் சார். கொல்லிமலையிலேருந்து இது மாதிரி ஏறக்கில் வந்து புரோக்கர் இது வந்து நான் கொல்லிமலையில் புரோக்கருங்க.
ஆ.
நாங்கள் இங்கே வந்து வெட்டுறதுக்கு வான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் மூலிமா நாங்கள் வந்து வெட்டிகிட்டே இருக்கணுங்க.
ஆ.